ஒரு ஒரு சின்ன சாட்சியை மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு இரண்டு தகப்பன்மார்களும் நமக்கு ஆண்டோருடைய வார்த்தையை கொடுத்து அவங்கள நம்ம ப்ளஸ் பண்ணி நமக்காக அவங்க ஜபம் பண்ணுறதுக்கு இருக்காங்க டூ தௌசண்டில் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து நான் டென்த்து படித்தேன் அப்போ அந்த டென்த்து வந்து நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் ஸோ மூணு பாடம் ஃபெயில் ஆயிட்டேன் ரெண்டு பாடம் தான் பாஸ் பண்ணேன் அப்போ வந்து எங்கள் பாஸ்டர் வந்து என்னை டுட்டோரியில் கொண்டு போய் சேர்த்து விட்டேன் அப்போ வந்து நான் அதில் அந்த டீச்சர் வந்து எனக்கு மேக்ஸ் போட்டு கொடுத்தாங்க ஒரு வாரம் அந்த ஒரு வாரமும் அவங்க போட்ட அந்த மேக்ஸ் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல அப்போ வந்து அவங்க எங்கள் பாஸ்டரை கூப்பிட்டாங்க நான் எங்கள் பாஸ்டை ரொம்ப நேசிப்பேன் நிறைய எங்கள் பாஸ்டோடே இருப்பேன் அப்போ எங்கள் பாஸ்டரை கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க ஸோ இவனை படிக்க வைக்கிறது வேஸ்ட்டு அதனால் நீங்கள் வந்து இவனை கூட்டிட்டு போங்க நான் ஸோ தொட்டூரிலிருந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டவன் தான் நான் ஸோ கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோடனே எங்கள் பாஸ்டர் வந்து சரி என்ன பண்ணலாம் உன்ன அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ்ஸில் கொண்டு போய் என்னை ஜாயின் பண்ணிவிட்டார் ப்ரிண்டிங் ப்ரெஸ் அப்போ அந்த ப்ரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு டெய்லி காலையில் ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து அந்த ப்ரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு நான் போவேன் அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து நான் போகிற வழியில் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் எங்கள் பாஸ்ட் கல்யாணம் ஆகாத சன்னியாசி அவங்க அங்கே ஒரு வீட்டில் சாப்பிடுவாங்க அப்போ வந்து டெய்லி அவங்களுக்கு ஒரு ஸ்தோத்திரம் போட்டுட்டு நான் அப்படி போகிறது வழக்கம் அப்போ ஒரு நாள் நான் ஸ்தோத்திரம் பண்ணும்போது இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார் அவங்க பக்கத்தில் போனேன் அப்போ என்னை பார்த்து கேட்டார் பைபிள் காலேஜுக்கு போகிறியா அப்படின்னு கேட்டார் பைபிள் காலேஜுக்கு போறியான்னு கேட்டேன் ஆனா நான் வந்து சண்டே ஸ்கூலில் இருக்கும் போதெல்லாம் ஜபம் பண்ணுற ஜபம் அண்ட் ஒரு டைரக்டா உங்க உங்க சத்தத்தை கேட்குற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை தெரியாது அதனால நீங்க என்ன சொன்னாலும் எங்க பாஸ்டர்கிட்ட சொல்லிடுங்க எங்க பாஸ்டர் என்ன சொன்னாலும் அது நீங்க சொல்றது மாதிரி நான் நினச்சிக்குவேன் அப்படின்னு நான் ஜெபிக்கிறது வழக்கம் அப்போ எங்க பாஸ்ட் அப்படி சொன்ன உடனே சொன்ன உடனே வந்து நான் உடனே என்ன சொன்னேன்னா நீங்க சொன்னீங்கன்னா போறேன் அப்படின்னு சொன்னேன் சரி சாயந்தரமாக வரையா அப்படின்னு கேட்டாங்க ஆமாம் அப்படின்னு சொன்னால் ஆஃபீஸ் போனாங்க அவங்களே வந்து ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டாங்க எனக்கு ஃபில்அப் பண்ண தெரியாது அவங்களே ஃபில் அப் பண்ணிட்டாங்க சரி ரெடி ஆயிக்கோ அப்படின்னா அப்போ வந்து அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து அதை சொல்லும்போது வந்து அப்போ தான் எங்கள் அப்பா வந்து ரொம்ப கடன் ஒரு மூணு லட்சம் ரூபா கடன் வாங்கியிருக்கார் இல்லை இந்த கடனை முடிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொன்னாங்க என்னுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பன் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சர்ச்சுக்கு போவோம் ஒரே லைனில் உட்காருவோம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் பாஸுக்கு ட்ரம் வாசிப்போம் நான் கை கைவழிச்சிட்டுன்னா அவன் வாசிப்பான் அவங்க வாசான்னு அவன் வாசிப்பான் அந்த மாதிரி ரெண்டு பேருமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரெண்டு பேரும் ஒன்றாவே நடந்து டிராவல் பண்ணி பேசிகிட்டே இருப்பான் ஏசப்பாவை பற்றி அவன் வந்து என்னுடைய ஏஜ் தான் ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா இப்போ வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிறான் நான் ஃபெயில் ஆகிட்டான் அவன் பாஸ் பண்ணிட்டான் அப்போ அவன் என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா டேய் எனக்கும் பைபிள் காலேஜுக்கு வர்றதுக்கு ஐடியா இருக்கு ஒன்னே ஒன்னு பண்ணு ஒன் இயர் மட்டும் வெயிட் பண்ணிக்கோ நம்ம ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு சொன்னான் அப்போ என் மனசுல என்ன தோணுது அப்படின்னா ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டோம் ஒன்னாவே போயிட்டோன்னு சொன்ன ஜாலியா சந்தோஷமா பைபிள் காலேஜ் படிக்கலாமேன்னு தோணி அப்படியே வீட்டுக்குள்ள அப்படி போகும்போது மனசு ஏய் நீ என்ன சொன்ன பாசு சொன்ன வார்த்தைய கத்த சொன்ன வார்த்தைய ஏத்துக்குவேன்னு சொன்ன இல்லை கை வச்சுட்டேன்ல நீ ஏன் திரும்பி பார்க்குற அப்ப அவன்கிட்ட சொன்னேன் இல்லடா முடிவு எடுத்தாச்சு சொல்லியாச்சு இதுக்கப்புறம் மாற்ற மாட்டேன் அப்படின்ட்டு பைபிள் காலேஜுக்கு வந்தேன் ஆனா உண்மையிலே பைபிள் காலேஜுக்கு வரும்போது நான் துக்கமாக வரல ரொம்ப ஹாப்பியா வந்தேன் ஏன் அப்படின்னா ஒண்ணு நம்ம படிச்ச படிப்புகள்லாம் காலேஜா இன்னொன்று அங்கேயாவது நல்லா சோறு கிடைக்கும் அப்படின் தான் ஏன்னா எங்க எங்கள் ஃபேமிலியில் நிறைய சாப்பாட்டுக்கு கஷ்டம் நாங்கள் வந்து டென்த்து படிக்கிற வரைக்கும் வேலையிலேயே செங்கல் சொல்ல வேலை பார்த்துருக்குறேன் சாணி சமைக்கிற வேலை பார்த்துருக்குறேன் குழி எடுக்கிற வேலை பார்த்துருக்குறேன் கல்லுடைக்கிற வேலை பார்த்துருக்குறேன் அப்போ பைபிள் காலேஜுக்கு வரும்போது ஃபஸ்ட் டைம் எங்களோட ப எங்கள் சர்ச்சில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த சோப்பு எண்ணெய் இதெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்தாங்க அப்போ அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகிட்டே இருக்குது எங்கள் பாஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைம் பைபிள் காலேஜுக்கு வருவாங்க என்னை பார்ப்பாங்க எனக்கு நூறுரூவா கொடுப்பாங்க எல்லாருக்குமே நூறுரூவா கொடுப்பாங்க நாற்பது ஸ்டூடெண்ட்டுக்கு நூறுரூவா கொடுத்துட்டு தான் போவாங்க அப்போ ஒரு மாதம் வராங்க என்னை பார்த்து கேட்குறாங்க எப்போவுமே என்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க ஆனால் த ஃபஸ்ட் டைம் என்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காசு இருக்காடே அப்படின்னு கேட்டாங்க நான் எப்போவுமே அவர்கிட்ட உண்மை சொல்கிறவன் இந்த ஒரே ஒரு டைம் போய் சொன்னேன் சரி நம்ம பாஸ்ட்டை எப்படி வந்து காசு இல்லைன்னு சொல்கிறது அதனால் இருக்குங்கயா அப்படின்ட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை இருக்குன்னா வச்சுக்கொண்டு கையில் எடுத்த பணத்தை ஜோப்பில் வச்சு போயிட்டேன் எனக்கு அப்படியே ஒன்று ஒரு மாதிரி ஆயிடுச்சு திரும்பி கேட்கவும் முடியாது அப்போ அந்த பணம் காலி ஆயிடுச்சு பொருள் எல்லாமே காலி ஆயிடுச்சு சோப்பு தீந்துருச்சு பேஸ்ட் தீந்துருச்சு எண்ணெய் தீந்துருச்சு உடனே இந்த பசங்க எல்லாம் துவச்சு போடுற இந்த சோப்பை எடுத்து என்னுடைய வச்சு அப்படியே வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சேன் அப்புறம் இந்த பசங்கெல்லாம் நிறைய பேர் ஹமாம் சோப்பு யூஸ் பண்ணுவாங்க அதனுடைய லாஸ்ட் அந்த அந்த பார்ட்டை வந்து யூஸ் பண்ண முடியாது அது ரொம்ப பிளைடு மாதிரி இருக்கும் அதெல்லாம் நிறைய பாத்ரூமில் இருக்கும் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுருந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் துணி போடுறத குறைச்சிட்டேன் ஆனால் இந்த பேஸ்ட்டு மட்டும் கடன் வாங்காமல் இருக்கவே முடியாது அப்போ வந்து ஒவ்வொருத்தையாக ஒவ்வொரு டைம் கேட்டேன் நிறைய பேர் கொடுத்தாங்க அப்போ ஒரு நாள் காலையில் இந்த ஃபைவ் ஓ கிளாக்கு மார்னிங் ப்ரேயருக்காக எல்லாரையும் எழுப்பி விட்டாங்க நான் ரொம்ப இருந்துச்சு எனக்கு நம்ம இருக்கும் இருக்கும்போதும் கஷ்டப்பட்டோம் இப்போ ஊழியத்துக்கு வந்தோம் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோமே நம்ம இதுக்கும் வந்து ஃபிட்டான ஆள் இல்லையோ அப்படின்னு நினச்சி நிறைய நெகட்டிவா இருந்து அன்னைக்கு காலையில ப்ரேயருக்கு போகாமல் படுத்துட்டேன் அப்போ இந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து பசங்க எல்லாம் தட்டி என்ன உடம்பு நல்லா இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு இருக்கியா போடா ஒழுங்க வேலை பாடுறா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விடும்போது போது என் ப்ரஷ் எடுத்துட்டு எனக்கு ரொம்ப நெருக்கமான ரொம்ப சாஃப்டா பேசுற ஒரு பிரதர் வந்து எங்கள் ஊருக்காரர் ஒரு பிரதர் இருந்தார் அவர்கிட்ட போய் ஓய் அது ஓய்னு கூப்பிட்றது ஒரு வழக்கம் ஓய் கொஞ்சம் பேஸ்ட்டு தருவீங்களா அப்படின்னு கேட்டேன் என்ன நினச்சாரோ தெரில பயங்கரமாக திட்டார் ஏண்டா பிச்சைக்காரன் நாய்ங்களா அப்படியே வந்துடுறது சோறு போடுறாங்கன்னா வந்துடுறது ஆ ஏன் ஒரு பேஸ்ட் கூட உனக்கு வக்கு உனக்கு அப்படி பண்ண மாட்டாங்க எனக்கு ஏற்கனவே வந்து நான் வந்து ரொம்ப மனசு கஷ்டம் இவங்க சொன்ன உடனே என்னால் அழுகை அடக்கவே முடியல நான் அப்படியே மேல ரூமும் அப்படியே இறங்கிட்டேன் மடமும் இறங்கி அப்படியே அழுதுட்டே பாத்ரூமுக்கு முன்னாடி நின்று ரெண்டு கையை முகத்துல பொத்திட்டு உன்னே ஒன்னு தான் சொன்னேன் ஏசுபா எனக்கு ஊழியன்னா என்னன்னே தெரியாது பட் நீங்க என்ன ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது எனக்கு ஒரு வசனம் தந்தோம் அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு அனுபவம் இல்லை ஆனா எங்க பாஸ்ட் சொல்றத நீங்க சொல்றதா நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டதுனால நீங்க என்ன ஊழியத்துக்கு அழைச்சிட்டீங்களோன்னு நான் நம்பினேன் ஆனால் உண்மையாக என்னை ஊழியத்துக்கு அழைச்சிங்கன்னா இன்னையிலிருந்து நான் யார்கிட்டையும் கையேந்திராத மாதிரி மட்டும் வச்சுருங்க ஆண்டவர் அப்படின்னா அழுற நான் அழுதுகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து என் தோலை தட்டுற அந்த வார்டன் வந்து எனக்கு தோலை தட்டு கேம்பஸ் எடுத்து உன்னை முன்னாடி கூப்பிட்றாங்க அப்படின்னா அப்போ முன்னாடி போன உடனே அந்த வார்டன் வந்து ஒரு ஐம்பது ரூபா எடுத்து என் கையில் கொடுத்தார் நான் உடனே கேட்டேன் பிரதர் ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க இல்லை நீங்க வந்து ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி கணபதியில ஒரு சர்ச்சில் போய் சாட்சி சொல்லிட்டு வந்தீங்களாமா அந்த அம்மா வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய் காணிக்க வச்சிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இப்போ தான் கொடுத்துருக்காங்க கரெக்டாக அந்த ஐம்பது ரூபாய் எனக்கு கிடைச்சிச்சு உடனே நான் சொல்றேன் நீங்கள் நீங்க என்ன நினைச்சுட்டீங்க அப்படின்ட்டு அந்த ஐம்பது ரூபா வச்சுட்டு அப்படியே கண்ணீரோட என் ரூமுக்கு போகும்போது எவ்வளே சார் அப்படின்னு ஒரு பிரதர் படிச்சார் சென்னையில் அவர் வந்து என்கிட்ட கேட்டாரு பிரதர் நான் பைபிள் காலேஜ் டிஸ்கண்டியூ பண்றேன் எங்க அம்மா அப்பா எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க அதனால் எனக்கு சோப்பு எல்லாம் நிறைய இருக்குது நீங்கள் வேணா வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் தாராளமாக வாங்கிக்கிறேன்றதை கொடுங்க அப்படின்னே என் கையில் அட்டை பாக்ஸ் தூக்கி வச்சாரு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பேஸ்ட்டு என் கை இவ்வளோ தடி மூணு வருஷம் நான் படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த பேஸ்ட் எனக்கு போதுமானதாக இருந்துச்சு த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் அந்த பேஸ்ட் நான் யூஸ் பண்ணேன் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ மாலில் போய் அந்த மாதிரி ஒரு பேஸ்டை தேடுற பேஸ்ட் நான் பாக்கவே இல்லை உடனே நினைச்சிட்டேன் இல்ல கண்டிப்பா என்ன ஆண்டவர் நம்புறாரு நினைச்சேன் அப்ப ஒரு நாள் ஒரு முடிச்சுறேன் ஒரு நாள் வந்து பாஸ் பாடம் நடத்திட்டே இருக்காரு எல்லாரும் எழுதிட்டே இருக்காங்க அவர் சொல்ல சொல்ல எல்லாருமே வேகமா எழுதுறாங்க நான் வந்து கோவுக்கும் கேவுக்கும் வித்தியாசம் தெரியாம அப்படியே உட்காண்டேன் இப்படி போடணுமா இப்படி போடணுமான்னு எனக்கு தெரியல உடனே எனக்கு உடனே ஒரு துக்கம் வந்துச்சு ஆடா உனக்கு கோக்கும் கேட்குமே வித்தியாசம் தெரில நீ எல்லாம் படிச்சு பைபிள் காலேஜில் படிச்சு ஊழியா போறியா அப்படின்னு உடனே பெண் அப்படியே வச்சுட்டு சோகமா உட்கார்ந்து இருக்கும்போது டீக்கு பெல் அடிச்சாங்க ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு ஒரு பாஸ்டர் அவர் வந்து ஏன் பிரதர் ரொம்ப சோகமா இருக்கிறீங்கன்னு கேட்டார் அப்போ நான் சொன்னேன் பிரதர் எனக்கு கோவுக்கும் கேக்குமே வித்தியாசம் தெரில நான் எல்லாம் என்ன பிரதர் படித்து முடிச்சுட்டு பைபிள் காலேஜில் போய் ஊழியன் செய்ய போறேன் அப்படின்னா இன்னும் உங்க என்ன இப்போ கோவுக்கும் கேக்கு தானே வித்தியாசம் தெரியணும் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு நோட்டு எழுதிட்டு இதுதான் கோ இதான் கே அப்படின்னு எழுதி கொடுத்தாரு என் வாழ்க்கையில ஃபஸ்ட்டு சொல்லி புரிஞ்ச ஒரே வேட அது மட்டும்தான் உண்மையிலே எனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியவே புரியாது ஓ அப்படியா பிரதர் இது வரைக்கும் கோவம் கேக்குன்னு விஷயமே தெரில ஸோ இப்படியே பைபிள் காலேஜில் வந்து பைபிள் காலேஜ்லேயும் எங்கள் அம்மா அப்பா வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க எங்கள் அப்பா அம்மா மூணாவது வருஷத்தில் தான் ஃபோன் பண்ணாங்க எல்லாருக்கும் லெட்டர் வரும் எனக்கு லெட்டர் வந்ததில்லை ஆனால் எங்கள் அம்மா அப்பா இன்றைக்கி ரட்சிக்கப்பட்ட அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க ஸோ அப்படி தான் பைபிள் காலேஜ் வாழ்க்கையை முடித்தேன் ஆனால் அதே பைபிள் காலேஜில் ஆண்டவர் என்ன வாடனா அனுமதித்தேன் ஆனால் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துக்கு வந்ததை மட்டும் சொல்லிவிட்டு நிறைய சாட்சி இருக்குது டைம் இல்லை நிறைய பேர் சாட்சி கேட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கோயம்புத்தூரில் வந்து இந்த பைபிள் காலேஜ் படிக்கும்போது நம்ம இங்கேருந்து சங்குனூர் பக்கத்தில் ஒரு பிரேயர் செல் நடத்திட்டு இருந்தாங்க அப்போ அந்த ப்ரேயர் செலுக்கு வந்து அஞ்சாம் நம்பர் பஸ்ஸு அங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து ஏறுனால் அந்த பஸ்ஸு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரும் நான் வந்து எப்போவுமே பஸ்ஸுனுடைய அந்த ஓரத்தில் நான் இருப்பேன் அப்போ சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஜனங்களெல்லாம் ரொம்ப அப்படியே வந்து கையில் சட்டி வச்சிருக்கிறது சண்டை போட்டுக்கிறது அப்படியே ஆண்டவர் இல்லாமல் அழகிறது இதெல்லாம் என் கண்ணில் பார்த்து பார்த்து பஸ்ஸில் உட்காந்து அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன் அங்கேருந்து ராமநாதபுரத்தில் இருந்து இங்கே ஒன்றரை கிலோமீட்டர் இது வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பேன் இவங்களை எல்லோரும் அச்சிங்க ஆண்டவர் இவங்களெல்லாம் சந்திங்க ஆண்டவர் ஒரு நாள் நான் இந்த மாதிரி அழுதுட்டுருக்கும்போது என் பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்கார்ந்தாரு உட்கார்ந்த உடனே என்ன தட்டி ஏன் அழுறேன்னு கேட்டார் நான் என்ன சொல்றேன்னு தெரியல அடுத்த வார்த்தை அவர் என்ன சொன்னார் தெரியுமா லவ் ஃபெயிலியரை குறிச்சு எல்லாம் பயப்படாதப்பா இன்னைக்கு இருப்பா நாளைக்கு போவா உனக்கு நல்ல வாழ்க்கை கடவுள் வச்சிருப்பாரு அப்ப நான் நினைச்சேன் நான் அழுறது உங்களுக்கு என்ன தெரியும் சோ ஆனா இந்த பைபிள் காலேஜர் நான் ஊழியம் பண்ணுவேன் ஊழியம் செய்வேன் படிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்தேன் அப்போ அன்னைக்கு இப்படி அழுதுட்டே போவேன் இங்க இருந்து ஆகி சென்னையில மாதவரத்துல ஊழியம் பண்ணேன் அங்கேருந்து முடிச்சுட்டு திருச்சி ஓஎஃப்டியில் ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் வந்து மன அழுத்தத்துக்குள்ளே ஆளாயிட்டேன் ரொம்ப சைக்காலஜிக்கலாக எஃபெக்ட் ஆகி நிறைய நெகட்டிவாக யோசிச்சு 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 ரொம்ப சிக்காயிட்டேன் மஞ்சக்க அம்மாலாம் அப்படின்ற ஒரு வியாதி வந்துருச்சு ஒன்பது மாதம் படுத்த படுக்கையா யாருக்குமே தெரியாம எங்கள் ஊரில் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் இருந்தேன் ஸோ ஆனால் எங்கள் ஊரில் இருக்க முடியல அதனால் திருப்பி கோயம்புத்தூரில் நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க என்னை வந்து அடிக்கடி மீட் பண்ணுவாங்க அப்போ வந்து அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு தான் வந்தேன் இந்த மாதிரி எனக்கு வந்து என் வீட்டில் இருக்கிறதுக்கு என்னால் முடியல எனக்கு ஊழியத்துக்கும் போக முடியல என்னை கொஞ்ச நாள் உடல் நல்ல சரியில்லை எனக்கு கொஞ்சம் வச்சு பார்ப்பீங்களான்னு அவங்கள்ட்ட விட்டு கேட்டேன் அப்போ அவங்க சொன்னாங்க வாங்க தாராளமாக வந்து எங்கள் வீட்டில் தங்கிக்காங்க அந்த வீட்டில் ஒரே ரூமில் ஸோ ஒன்பது மாதம் என் தலைமாட்டில் ஒரு ட்ரீப் ஓடிட்டே இருக்கோம் ஒரு நாளில் இருபத்தஞ்சு மாத்திரை சாப்பிடுவேன் நீரோ மாத்திரை மட்டும் அஞ்சு சாப்பிடுவேன் திரும்பி ஊழியர் செய்வேன் திரும்பி நிற்பேன் திரும்பி வாழ்வேன் திரும்பி உயிரோடு இருப்பேன்ற நம்பிக்கை எல்லாமே அத்திருச்சு அப்படியே பாத்ரூமுக்குள்ளே போய் தண்ணியை திறந்து விட்டு நான் நடந்து வந்த பாதைகள் கரடுமேடுகள் கடந்து வந்த பாதைகள் முட்கல்வேலிகள் நடக்க முடியல அப்படியே அந்த பாட்டை அவங்க ஒருவேளை அம்மா அப்பா கேட்டா நினச்சி நினைச்சு திறந்து விட்டு சத்தமா அழுவேன் ஆனா மறுதலிக்கவே இல்லை ஆண்டவர் நான் மரிச்சா கூட உங்களுக்காக மறிச்சிடறேன் ஆனா என்னால இந்த பாரத்தை சுமக்க முடியல அப்பதான் கொஞ்சம் அப்படியே அந்த இதெல்லாம் ரெடி ஆகி கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக ரெடி ஆயிட்டேன் சரி இனி ஊழியம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி ஊழியம் செய்த இடத்துல கேட்கும் போது இல்லைப்பா உனக்கு கொஞ்சம் ஊழியம் மாதிரி தர முடியாது அசிஸ்டண்ட்டாக வேணா இருக்கிறியான்னு கேட்டாங்க ஸோ எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்போ தான் அந்த அம்மா அப்பா ஒன்பது மாதமாக ரத்தினபுரியில் ஒரு வீடு வந்து வாடகைக்கே போகாமல் அவங்களுக்கு இருந்துச்சு அவங்க சொன்னாங்க இந்த வீடு ரொம்ப நாளாக வாடகைக்கு போகாமல் இருக்குது இதில் வேணா ஒரு ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்ல மூணு பேரை வச்சு அந்த வீட்டில் அந்த திருச்சபையை ஆரம்பித்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய தேவ சபைய ஸோ கத்தரே மாற்றின ஸோ நிறைய நிறைய மிரட்டல்கள் நிறைய கேஸு எத்தனையோ மனிதருடைய பயம் ஒருத்தது எல்லாம் இருந்த போதிலும் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல சர்ச்சு கட்டினோம் அங்கேருந்து துரத்தப்பட்டு இன்னொரு இடத்துல வந்தோம் ரெண்டாவது இடம் அது நமக்கு சித்தனா அங்கே இருந்தும் ரொம்ப கேஸ் ஃபைல் பண்ணி மூணாவது இந்த இடத்துக்கு வந்தோம் ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது இந்த இடம் பக்கத்தில் இவ்வளோ பெரிய இடமா இருந்துச்சு இதை வாங்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மகிட்ட எந்த பணமும் இல்லைன்னு தெரியும் அப்போ அடிக்கடி இருபத்தோரு நாள் ஜபம் நடந்துட்டு இருக்கிறது தெரியும் ஒரு நாள் இருபத்தோரு நாள் ஜபம் அங்கே நடத்திட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு பெரிய வைராக்கியம் வருது சரி நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவராச்சே ஏன் பெருசாக நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அஞ்சு பசங்களை கூட்டிகிட்டு போய் இந்த இடம் அந்த கார்னரில் ஒரு கடப்பாறை எடுத்துகிட்டு போய் என் பேக்கெட்ல ஒரு அஞ்சு ரூபா இருந்துச்சு அண்டவரே இந்த இடத்தினுடைய சொந்தக்காரன் கையில அஞ்சு ரூபாவை அட்வான்ஸ் கொடுத்தா செருப்பாலே அடிச்சுடுவான் அவன் அவன் கையிலே வாங்க மாட்டான் ஏன்னா அப்போ இந்த இடத்துனுடைய விலை வந்து அஞ்சு கோடி நான் அஞ்சு ரூபாவை கொண்டு போய் பூமியும் அதன் நிறைவும் அதனுடைய குடிகளும் உம்முடையது இந்த லேண்டுக்கு அவன் சொந்தக்காரனா மாறதுக்கு முன்னாடி நீங்க சொந்தக்காரன் அதனால இந்த இடம் நாங்க ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு வேணும் நீங்கள் கொடுங்கன்னு ஒரு அஞ்சு ரூபா விசுவாசத்தோட பொறைச்சிட்டோம் ஆனால் அதை கனம் பண்ணினேன் ஸோ அதுக்கப்புறம் நிறைய பாதைகளை கடந்து வந்தோம் அதை சொன்னால் டைம் நிறைய ஆகும் அப்படியே கடந்து வந்தோம் அப்போ ஒரு நாள் வந்து நான் ரொம்ப ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே இதை கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த நம்முடைய ஜபம் வந்து ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு போய் சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் வரும் பாருங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே வந்துருச்சு அப்போது நீங்கள் எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னு தோணுது ஆண்டவர இந்த ஊழியத்துக்கு போது என் மனசில் ஒன்று மட்டும் ஆண்டவர் பேசின மாதிரி இருந்துச்சு சரி நான் உனக்கு இந்த இடத்த கொடுத்தேன் அப்படின்னா நீ எனக்கு என்ன செய்வே அப்படின்னு கேட்டாங்க அப்போ உண்மையிலே நான் திரும்பி பார்க்கும்போது என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்போ நான் சொன்னேன் ஆண்டவரே என்கிட்ட ஒரே ரெண்டு வார்த்தை இருக்குது ஒன்று சாரி இன்னும் ஐ லவ் யூ இந்த வார்த்தையை தவிர ஒன்றும் இல்லை நான் ஆண்டவர் ரொம்ப நேசிப்பேன் ரொம்ப நேசிப்பேன் எனக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே யோசித்தே இருப்பேன் ஏன்னா என் வாழ்க்கையிலே அவர் தான் எல்லாமே அதனால் பச்சை மணலில் முழங்கால நின்றுருக்குறேன் என் கயிறில் கை காலை கட்டி தொங்க விட்டு நீ எங்காண்டவர் இருக்கு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறேன் ஸோ அப்போ சொன்னேன் என்கிட்ட ஒன்றுமே இல்லை நான் எதுவுமே கொண்டு வரல அதனால் சாரி ஐ லவ் யூ அப்படின்ற வார்த்தை இருக்குது ஆனால் நீங்கள் இந்த இடத்த கொடுத்தீங்கன்னா உங்களை நான் நம்புவேன்னு சொன்னேன் நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க பாஸ் அப்படி சொன்னீங்க அப்போ ஆண்டோரை இதுவரைக்கும் நம்பாமல்லாம் டிராவல் பண்ணீங்கன்னு ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி ரொம்ப தைரியசாலியாக நிற்கிறேன் நான் ரொம்ப பயப்படுவேன் ரொம்ப பயப்படுவேன் நிறைய நேரத்தில் வந்து ஆண்டவர் இவ்வளோ அற்புதம் செஞ்சாலும் நம்ப முடியுமா நம்ப முடியுமா அப்படின்னலாம் தோணும் அப்போது இந்த இடத்த மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் சாகிற வரைக்கும் என்ன வந்தாலும் உங்களை நம்புவாங்க உங்களை நம்புவாங்க ஸோ ஆண்டவர் கொடுத்தார் கொடுத்த உடனே நினச்சோம் சரி ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் தாண்டி ஏதாவது ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம்னு நினைச்சோம் ஆனால் உடனே ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணி ஸோ இதை திறக்கணும் அப்படின்னு ஒரு ஜபத் ஏன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க வெளி வெளி நாடுகள்லேருந்து கூட நிறைய சொந்தங்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க கண்டிப்பாக எங்களுடைய எங்கள் திருச்சபையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இது பெரிய சுமை பெரிய பாரம் அவங்களுடைய சம்பளங்களெல்லாம் ரொம்ப குறைவான ஆனால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க ஸோ எல்லாேருக்காகவும் ஒரு ப்ரேயர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி இதை டெடிகேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினச்சோம் ஆனால் உண்மையிலே அப்பாங்க ரெண்டு பேரும் வருவாங்கன்னு நினைக்கவே இல்லை நான் நான் யோசிக்கவே இல்லை பட் அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது ஸோ உண்மையிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அவங்க வாழ்கிற காலத்தில் நம்ம வாழ்கிறதே சந்தோஷம் அவங்கள சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம அவங்களுக்கு தேங்க்ஸ் சொன்னதுக்கு ஒன்றுமே இல்லை பட் எல்லாருடைய எங்கள் மாமனார் அப்பா அப்பாங்க ரெண்டு பேர் பாஸ்டர்ஸு இன்னும் லைவில் பார்க்குற பாஸ்டர்ஸு என்னை நேசிக்கிற நீங்கள் பிள்ளைங்க சர்ச்சில் உள்ளவங்க ஒரு பிள்ளையை போல சகோதரனை போல இன்றைக்கும் நான் அடித்தா அடி வாங்குற மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க உங்களை எவ்வளோ ஆனாலும் திட்டலாம் அந்த அளவுக்கு இருக்கிறீங்க ஸோ அவ்வளோ நேசிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருக்கேன் ஸோ ஆண்டவர் இன்னும் இன்றைக்கி வந்து இந்த திருச்சபைக்கு ஒரு பேர் இருக்குது மகாராஜாவின் நகரம் அப்போ வந்து இந்த டெடிக்கேஷனுக்கு அப்பாவை கூப்பிடும்போது சரி ஒரு டொல் ஹவர் ஸ்ப்ரேயர் வச்சு கூப்பிடலாம் அப்படின்னு திங்க் பண்ணோம் நம்ம தான் மீட்டிங் நடத்துறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சோம் அது அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ன்னு எனக்கு தெரில ஆனால் இதை விட எது முக்கியம் அப்படின்னு சொன்னா அந்த டொல் ஹவர் ஸ்ப்ரேயர் தான் முக்கியம் ஏன்னா நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு நீங்கள் எல்லாருமே அப்படியே ஜபம் பண்ணுறது மாதிரி வந்துடணும் இந்த கோவை பட்டணத்தில் நாலு வழி முக்கியமான வழி இருக்குது அந்த நாலு வழியிலையும் நாலு மேம்பாலம் இருக்குது அதில் ஏறி பத்து வருஷம் தாண்டி ஆண்டவருடைய வருகத்தை ஆமதித்து அந்த பாலத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு பாலத்துலேயும் நூறு சிலுவையாவது நம்ம பார்க்கணும் அவ்வளோதான் கண்ணை மூடிட்டு போயிட்டே தேர் எனக்கு அதுதான் ஆசை கத்திர வந்து பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு பத்து சர்ச்சு கோயம்புத்தூரில் ஆயிரம் பேர் கொண்ட ஒரு ஆயிரம் சர்ச் கோயம்புத்தூரில் அவன் வந்துச்சுன்னா அவ்வளோதான் நம்ம அப்படியே சொற்கநாட்டில அப்படியே போயிட்டே இருக்கலாம் கைத்தட்டி அவன் நமக்கு இந்த பூமி ஒன்றும் சொந்தம் இல்லை அதனால் எல்லோரும் சேர்ந்து இனி இன்னும் எனக்காக ஜெபிங்கு ஆண்டவர் வந்து கொடுத்துருக்குறாங்க இன்னும் நிறைய சாட்சி இடையில நம்ம மீட்டிங் வச்சு சொல்லுவோம் தேங்க்யூ காட் பிளஸ் யூ